மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மிகச் சிறந்தது புத்தகமே. புத்தகங்கள் இல்லாத நாடு சிறைச்சாலைக்கு ஒப்பாகும். ஒரு புத்தகத்தை திறக்கும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது. வாசிப்பின் வாசகங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க தெரிந்த பெற்றோரே வரம் பெற்றவர்கள் என்கிறார்கள் ஞானிகள். ஒரு புத்தகத்தால் வழிகாட்டவும் முடியும், ஒரு நாட்டின் ஆட்சி அதிகாரத்தையே மாற்றி அமைக்கவும் முடியும் என்று நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய இளம் எழுச்சி நாயகன் பகத்சிங் தூக்கிலிடப்படும் தருவாயிலும் புத்தகத்தை வாசித்தார். இவருக்கு தன் உயிரை விட உயிர் நாடியாக விளங்கியது ஒரு புத்தகமே. உலகத்தையே ஆள வேண்டும் என்ற செயலில் இறங்கின மாவீரன் அலெக்சாண்டரும் ஒரு புத்தக பிரியர். இவ்வாறு மனிதனின் அத்துணை குணங்களையும் தன்னுள் அடைத்து வைத்திருக்கும் பெட்டகம் புத்தகங்கள் மட்டுமே. இவ்வாறு புத்தகங்கள் மனித வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக விளங்குகிறது. நம் நாட்டில் புத்தக பிரியர்களுக்கு உயிரூட்டும் விதமாக பல இடங்களில் புத்தக கண்காட்சிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த புத்தக திருவிழாவில் மத்திய அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் வணிகத்துறைகளுக்கென்று தனித்தனி அரங்குகளில் அத்துறை சம்பந்தப்பட்ட புத்தகங்களும் ஆன்மீகம், மருத்துவம், அறிவியல், சிறுகதைகள், இலக்கியம், வாழ்க்கை வரலாறு, ஆண்டு புத்தகங்கள், குழந்தை வளர்ப்பு போன்ற பல்வேறு வகையான புத்தகங்களும் எந்த புத்தகத்தை எடுத்தாலும் ஐம்பது ஐநூறு ரூபாய் என்ற தள்ளுபடி விலையிலும் புத்தகங்கள் விற்பனை செய்வதால் மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றது. மேலும் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, பெங்காலி மொழி வாரியாகவும் அமெரிக்கா, சீனா உட்பட அயல்நாட்டு புத்தகங்களும் இடம்பெற்றிருப்பது இந்த கண்காட்சியின் சிறப்பாகும். பள்ளி மாணவர்களுக்கான எழுதுகோள் போன்ற பொருட்களுக்கும் தனி அரங்குகளும் பாடப்புத்தகங்கள் ஒளி ஒலி வடிவிலும் விற்பனை செய்யப்படுகிறது. புத்தகங்களை வாங்கி உடனே படித்துவிட நினைப்பவர்களுக்கு தனி நூலகமும் அமைந்ததுடன் அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் குறைந்த விலையில் கிடைப்பதால் மாணவர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் செல்கிறார்கள்.
Hi guys, my name is Mohit Duseja and uh, we three are here from the College Webs, and we are here to ga- uh, gather some information on design and graphics books, et cetera. We have come here. This is this is a great book fair. Here we are having a great ambience over here. It's totally amazing. There are every kind of books over here. So.
புத்தகம் என்பது தவம், அதை படிப்பது என்பது நமக்கு வரம். புத்தகங்கள் வெறும் உயிரற்ற காகிதங்கள் அல்ல, அவை உயிரூட்டப்பட்ட எண்ணங்களின் எழுத்துக்கள். புத்தகங்களை வாங்கி படிப்போம், வாழ்வில் பயன்பெறுவோம். லோட்டஸ் செய்திகளுக்காக டெல்லியில் இருந்து ஒளிப்பதிவாளர் பிரதீப் சவானுடன் நிரஞ்சன் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.